ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், karthik Deepa சீரியலில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதிக்கான சூப்பரான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தோம்னா கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ரம்யா பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் கூட்டத்தோட கூட்டமாக முக்காடு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமி, அருணாச்சலம் எல்லாருமே செம்ம சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியோ தீபாவுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுதுன்னு. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் ரியா இருக்கிற ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. ரியாவை பார்த்த உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, என்ன ரியா ரொம்ப டென்ஷனாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்கிறாங்க ரம்யா கிட்ட, அட ஆமா ரம்யா, அந்த மீனாட்சி மைதிலி எல்லாருமே வந்து என்னை தொட்டு தொட்டு பேசுகிறாங்க, எனக்கு என்னமோ அந்த மேக்கப் வந்து கலைஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது, என்னை வேக்குதுன்னு முகத்தை வேற தொட வராங்க, அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப பெரிய பயமாக இருக்குது. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க ரியா கிட்ட, இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சு தானே உன்னை வந்து இப்படியெல்லாம் மேக்கப் போட சொன்னேன், கொஞ்சம் நேரம் பயப்படாமல் இரு. அட ரம்யா, இதை கூட பொறுத்துக்கலன்னா கொஞ்சம் நேரத்தில் பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்து ஒன்றா ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு புடவையெல்லாம் போய் வாங்கணுமா, அதை நினச்சா தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு வேளை கார்த்தி வந்து எனக்கு நான் கண்டுபிடிச்சிட்டானா என்ன பண்ணுறது? அதனால என்ன ரியா போய் வாங்க வேண்டியதானே, நீ ஈஸியாக சொல்லிட்ட, வாங்குற எனக்கு தானே தெரியும், ஒரு வேளை கார்த்தி வந்து என்னை கண்டுபிடிச்சிட்டானா என்ன பண்ணுறது, அங்கனே நான் மாட்டிக்கிடுவேன், எங்கே எனக்கு கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிடணும்னு எனக்கு திக்கு திக்குன்னு வருது. ரியா, நீ எல்லாத்துக்குமே சும்மா சும்மா பயந்துக்கிட்டு இருக்க, எந்த ஒரு புத்திசாலியாக இருந்தாலும் கண்டிப்பாக சின்ன இடத்துல வந்து கோட்டை விட்டுருவாங்க, அதனால நீ எதுக்குமே பயப்படாத, உனக்கு துணையாக தான் நான் இருக்கிறேன்னு அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க ரியாவை பார்த்து. அப்போ உடனே ரியா வந்து கேட்குறாங்க ரம்யா கிட்ட, ஒரு வேளை கார்த்தி வந்து என்னை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீ வந்து கார்த்தி பக்கத்தில் நிற்காத, எப்பொழுதுமே கார்த்தி பக்கத்துல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு என்னன்னு உடனே புடவை கொடுத்து நீ வாங்கிக்கிட்டு உடனே ரூமுக்கு வந்துரு, அப்போ தான் உன் மேலே வந்து யாருக்குமே சந்தேகம் வராது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காமிக்கிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரவுடிங்க எல்லாமே கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்போ தீபா உடனே ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க, எப்படி அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு நினச்சி. அப்போ உடனே தீபா வந்து அந்த ரவுடிங்கள்ட்ட கேட்குறாங்க, அண்ணா ப்ளீஸ் நான் அந்த ரம்யா வந்து நல்ல வேலையில் இல்லை, என்னை எப்படியாச்சும் கட்ட ஊத்துறீங்க, நான் நான் சீக்கிரம் மண்டபத்துக்கு போகணும்னு. அப்போ உடனே அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, என்ன சும்மா உயிரை வாங்கிக்கிட்டே இருக்க, சும்மா சும்மா நோய் நோயின்னு பேசிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் நேரம் வாய மூடு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து கல்யாண ஏற்பாடு எல்லாமே ரொம்பவே கிராண்டாக நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் தீபாவை கடத்தி வச்சிருக்க விஷயம் மண்டபத்தில் வந்து யாருக்குமே தெரியாது. ஐயர் பார்த்தீங்கன்னா மணப்பொண்ணு வர சொல்லி கல்யாண புடவை வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் கூப்பிட்டு சீக்கிரம் தீபா வந்து அழைச்சிக்கிட்டு வாங்க, இந்த பட்டுப்புடவை வந்து தீபா கிட்ட வந்து கொடுக்கலாம், தீபா வந்து கட்டிக்கிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மைதிலி மீனாட்சியும் பார்த்தீங்கன்னா நேராக தீபாவை கூப்பிட்றதுக்காக ரியா ரூமுக்கு போகிறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து கேட்குறாங்க, நாச்சியார் நம்ம karthik வர சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, ஐயர் வந்து karthik வந்து வர சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் வர சொன்னால் போதும். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா ரியா வந்து ரம்யா கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் மீனாட்சி வந்து கதவை தட்டுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து ரியா கிட்ட சொல்லுவாங்க, அந்த மீனாட்சி தான் வந்திருக்கா பொறுக்க, நீ போய் கல்யாண புடவை வாங்கிக்கிட்டு யாருக்கிட்டயுமே பேசாமல் நீ பொதுவாக ரூமுக்கு வந்துரு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். ரியாவும் பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வந்து சரின்னு சொல்லிட்டு தீபா வேஸ்ட்டில் வந்து நேராக வெளியில் போகிறாங்க. வெளியில் போன உடனே மீனாட்சி மைதிலியும் பார்த்து எதுக்காக கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, நாங்கள் எதுக்காக கூப்பிட்றோம்னு உனக்கு தெரியாதா, வழக்கமாக கல்யாண புடவை வாங்கிட்டு வந்து தானே நீ கட்டிக்கிட்டு கீழே வெளியில் வரணும், அதுக்காக தான் கூப்பிட்றேன், நாங்கள் வந்து உள்ளே வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் சும்மா தான் கேட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரம்யா வந்து முக்காடு போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அதை வந்து மீனாட்சியும் மைதிலியும் பார்த்துட்றாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து கேட்குறாங்க ரியா கிட்ட, இவங்க யார், இவங்க எதுக்கு இந்த ரூமில் நிற்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா தீபா வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க, இவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டு தான், அதனால தான் என்னோட கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, இவங்களை நான் பார்த்ததே இல்லை முன்ன பின்ன.
அது மட்டும் இல்லை, இவங்க எதுக்கு முக்காடு போட்டு மூஞ்சி வந்து மூடியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து கேட்குறாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, இவங்க வந்து எனக்கு மார்க்கெட்டு போகும்போது பழக்கம், இவங்க நார்த் இந்தியாவிலேருந்து வந்து செட்டில் ஆகியிருக்காங்க, அதனால தான் இவங்க வந்து முக்காடு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லி அந்த இடத்துல சமாளிச்சிடுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து தீபா கையை பிடிச்சி சரி வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா கையை வந்து விசிம்பிட்டு கையெல்லாம் பிடிக்காதீங்க நானே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்த உடனே மைதிலி மீனாட்சி ரொம்ப சாக்காயிடுறாங்க. என்னடா தீபா வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாளே, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள வந்து ஒரு சந்தேகம் வருது. இதில் தீபா வந்து ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி மூஞ்சும் மைதிலி மூஞ்சும் ஒரு மாதிரி ஆகிடுது. அப்போ உடனே மீனாட்சி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க, சரி விடு மைதிலி, அவளுக்கு ஏதோ டென்ஷன் இருக்கு, இந்த விஷயத்தை வந்து பெருசுப்படுத்த வேண்டாம், சரி வா தீபா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து கூட்டிக்கிட்டு மைதிலி மீனாட்சி அங்கேருந்து போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து நினைக்கிறாங்க, அப்பாடா இவ்வளோ ரெண்டு பேரும் இங்கேருந்து போயிட்டாங்க, இவ்வளோ ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம நேரம் மாட்டியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யா வந்து நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவுமே மணமேடைக்கு போகிறாங்க அந்த புடவை வாங்குறதுக்காக. அப்போ உடனே ஐயர் வந்து சொல்கிறாங்க, தீபா பார்த்து சபையை பார்த்து வணக்கம் சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாடியுமே வணக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து அந்த ரவுடிங்க எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்கள்ட்ட வந்து எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ப்ளீஸ் நான் என்னை அவுத்து விட்டுருங்கண்ணா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் போகலன்னா கண்டிப்பாக என்னோட காதி வந்து அந்த ரம்யா கழுத்துலேருந்து தாலி கட்டிடுவாங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் ரவுடிங்க பார்த்தீங்கன்னா தீபா சொல்கிறத எதையுமே காதில் வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுது. அதை பார்த்த உடனே ரவுடிங்கெல்லாம் செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ போலீஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த குடனுக்குள்ளே வந்துடுறாங்க. அதை ஒரு ரவுடி வந்து பார்த்துட்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா ஐயர் வந்து தீபா கையில வந்து புடவை கொடுக்குறாங்க. மாமனார் மாமியார் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இந்த புடவை வாங்கிக்கிட்டு இங்கேருந்து போயிட்டு வேறு புடவை கட்டிக்கிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி ஐயர் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ ரியாவும் பார்த்தீங்கன்னா அபிராமி காலையும் அருணாச்சலத்து காலையும் விழுவுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, நான் உங்கள் காலில் விழுவுறதே உங்கள் மூத்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் வீட்டில் இந்த மூத்த மருமகளை வாழ்றதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து மாப்பிள்ளையை கூட்டிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து ஆனந்த் கூப்பிட்டு ஆனந்த் போய்ட்டு karthik அழைச்சிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனந்தும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கார்த்திகை கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, karthik மட்டும் வந்தாங்கன்னா நம்மளை எப்படியாவது கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரியா வந்து உடனே அவங்க அத்தை அபிராமி கிட்ட கேட்குறாங்க, அத்தை நான் வேணா ரூமுக்கு போட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மீனாட்சிக்கும் மைதிலிக்கும் தீபா மேல ஒரு சந்தேகம் வந்துடுது. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, தீபா பார்த்து என்ன அவசரப்படுற, கார்த்திக்கும் வரணுமா, karthik வந்து உங்கள் அம்மா அப்பா காலில் ஆசீர்வாதம் வாங்கி அவன் வேஷ்டி சட்டை வாங்கிட்டு போகணும்ல, அப்போ வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் இங்கே நில்லுமா அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, மாமா எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது மாமா, நான் ரூமில் போய்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன் மாமா. சரி தீபா அப்பனா நீ போய்ட்டு ரூமில் ரெஸ்ட் எடு அப்படின்னு அருணாச்சலம் உடனே சொன்னதோட பார்த்தீங்கன்னா தீபா வந்து உடனே அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா ரவுடிங்க எல்லாமே சீட் அடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரவுடி வந்து போலீஸ் வந்து அதை பார்த்துருவான். டேய் மச்சான் போலீஸ் வராங்கடா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்கெல்லாம் அங்கேருந்து ஓடி தப்பிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. அப்போ தீபா என்ன பண்ணுறாங்கன்னா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறாங்க. அப்போ உடனே ரவுடிங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பிளாஸ்டிக் வந்து தீபா ஆயில் வந்து ஒட்டி தீபா வந்து உடனே வேறு இடத்துக்கு மாற்றுறாங்க. போலீஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு வராங்க, இந்த குடோன்ல வந்து வேறு யாராவது மறைச்சி வச்சிருக்காங்களா அப்படின்னு நினச்சி. அப்போ உடனே அந்த ரவுடிங்க என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வந்து யாருக்குமே தெரியாமல் ஒரு இடத்துல கொண்டு போய் கட்டி போடுறாங்க. சில பேரெல்லாம் எல்லாமே முன்னாடி எடுத்து மறைச்சி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த புடவை வாங்கிட்டு வந்த உடனே செம டென்ஷனில் இருக்காங்க. இந்த சடங்கு சம்பிரதாயத்தையெல்லாம் யார் கண்டுபிடிச்சது, எனக்கு செம டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி ரியா வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்கிறாங்க.
அப்போ மீனாட்சி பார்த்தீங்கன்னா என்ன தீபா தலைவலின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியா மூஞ்சில் வந்து கையை வைக்கிறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா மீனாட்சி கன்னத்திலே பலர்னு அரைகிறாங்க. அரைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து செம்மையாக சக்காயிடுறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து கேட்குறாங்க ரியா பார்த்து, அந்த மீனாட்சி வயசு நடி உன் வயசு நடி யாரு மேலடி நீ கையை வச்சிருக்க, தெரிஞ்சு தான் கையை வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து அந்த இடத்துல ரியா வந்து திட்டுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, மைதிலி இந்த விஷயத்தை வந்து இதோட பெருசு பண்ண வேண்டாம் மைதிலி, இதோட விட்டுரு. அப்போ உடனே மைதிலி வந்து கேட்குறாங்க ரியாவை பார்த்து, நீ இந்த வீட்டுக்கு மொத்த மொதல் வந்தப்ப எந்த ஆதரவுமே இல்லாமல் இருந்தப்ப மீனாட்சி தானடி உனக்கு ஆதரவு கொடுத்தது, அப்படியேப்பட்ட மீனாட்சி வந்து உனக்கு எப்படி கையை ஓங்கி அரைகிறதுக்கு வந்து மனசு வந்துச்சு, அக்கா அக்கான்னு இவங்க மேலே தானடி நீ உயிராக இருந்த, அப்படி இருக்கும்போது இவங்க மேலே எப்படி வந்து உனக்கு இப்படி ஒரு தப்பான எண்ணம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து கேட்குறாங்க ரியாவை பார்த்து. ரியா பார்த்தீங்கன்னா அப்படியே தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவளை வந்து நம்ம போட்ட வேஸ்ட்டை வந்து எதுவும் கண்டுபிடிச்சிடாளோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து தலை வலிச்சிச்சா, அதான் தலைவலியில் வந்து ஏதோ அக்கா வந்து என் மேலே வந்து கையை வச்சாங்களா, அதான் டென்ஷன் வந்து நான் அடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து தீபா வாய்ஸில் பேசி சமாளிக்கிறாங்க. அப்போ மைதிலி உடனே கேட்குறாங்க, உனக்கு தலை வலிச்சிச்சுன்னா உன் மேலே வந்து கையை வச்சோம்னா அதுக்குள்ளே நீ அரைஞ்சிருவியா, எப்படி அரையிறதுக்கு மனசு வந்துச்சு, ஒழுங்கு மரியாதையாக மீனாட்சி கிட்ட இருந்து மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, மைதிலி அதெல்லாம் வேண்டாம் மைதிலி, இந்த விஷயத்தை வந்து பெருசு பண்ண வேண்டாம், இப்படியே விட்டுரு, தீபா தானே நடிச்சா வேறு யாரையும் நடிக்கலையில அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு தலையை வலிக்குது, தயவு செஞ்சு இங்கேருந்து எல்லாரும் போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ மைதிலி பார்த்தீங்கன்னா தீபாவோட கையை வந்து பார்க்குறாங்க. தீபா கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரம் வந்து போட்டிருப்பாங்க karthik ஞாபகமாக. அந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா தீபா கையில் வந்து இருக்காது. அப்போ உடனே கேட்பாங்க மைதிலி வந்து, எங்கடி நீ கையில் போட்டிருந்த மோதிரம் அப்படின்னு கேட்டதோட பார்த்தீங்கன்னா ரியா வந்து கேட்பாங்க, என்ன மோதிரம்? அப்போ உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, இந்த ஒரு மோதிரம் மாட்டிருந்து இல்லாட்டி அந்த மோதிரம் எங்கடி, அது எங்கேயாச்சும் கிளண்டு விழுந்திருக்கும், இப்போ என்ன மோதிரம் இல்லைன்னா நான் வேறு மோதிரத்தை வாங்கி மாட்டிக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி அங்கேருந்து வந்துருவாங்க. அப்போ மைதிலி உடனே சொல்லுவாங்க மீனாட்சி கிட்ட, இவளை பார்க்குறது வந்து தீபா மாதிரியே தெரியல, அக்கா அக்கான்னு உன் மேலே எவ்வளோ உசுராக இருந்தா, ஆனால் இப்போ என்னடான்னா உன்னை கையை நீட்டி அடிக்கிறா, அதுக்கப்புறம் karthik வந்து போட்டிருந்த மோதிரத்தையுமே அவள் கையில் காணும், எனக்கு என்னமோ இவளை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது மீனாட்சி அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி மைதிலியும் பேசுகிறத வந்து பார்த்துறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, என்னடா மீனாட்சி மைதிலியும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இவ்வளோ ரெண்டு பேரும் சின்சியராக பேசுகிறத பார்த்தா ஏதோ பிரச்சனையாக தான் இருக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க, நான் தீபா வந்து ஒரு தங்கச்சியாக தான் பார்த்தேன், ஆனால் தீபா வந்து இப்படி நடந்துக்கணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோச்சிக்கிட்ட இங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை தான் காட்டுறாங்க. போலீஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா எவ்வளோதோ தப்பிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. ரவுடிங்க பார்த்தீங்கன்னா அவங்க கை வாயெல்லாமே கட்டி போட்டுருக்காங்க. தீபா வந்து எவ்வளோதோ ட்ரை பண்ணியும் கூட தீபானால வந்து தப்பிக்க முடியலை. சரவண இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்தோம் ஒருத்தனை கூட காணும். அப்போ யாரும் நம்ம கிட்ட வந்து தப்பான தகவலை கொடுத்துருக்காங்க, எதுக்கு நான் அங்கே போய் தேடி பார்க்குறேன், நீங்கள் இங்கே போய் தேடி பாருங்க அப்படின்னு கான்ஸ்டபிள் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபா அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக மணமேடைக்கு வராங்க. ஆசீர்வாதம் வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பட்டு வேஷ்டி சட்டையை வந்து கையில் வாங்குறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி போய்ட்டு வேஷ்டி சட்டையை போய்ட்டு மாற்றிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுறாங்க. இன்ஸ்பெக்டர் சரவணா பார்த்தீங்கன்னா தீபா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, சார் எப்படியாவது என்னை வந்து பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிளுக்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. தாம்பரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு ரவுடிங்க இருக்கிறதா அதை வந்து சரவணா இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, யாரோ நம்மளுக்கு வந்து தப்பான தகவலை கொடுத்துருக்காங்க, அதனால தான் இங்கே வர வச்சிருக்காங்க, நம்ம எதுக்கும் போய்ட்டு அங்கே செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
அப்போ தீபா உடனே நினைக்கிறாங்க, கடவுளை எப்படியாவது இன்ஸ்பெக்டர் வந்து என்னை பார்த்து காப்பாற்றிடுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் என்னை பார்க்காம போயிட்டாங்களே, இங்கேருந்து எப்படி தப்பிக்கிறேன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோசியரை தான் காட்டுறாங்க. தர்மலிங்கமும் ஜானகியும் பார்த்தீங்கன்னா தீபாவோட ஜாதகத்தையும் கார்த்தியோட ஜாதகத்தையும் எடுத்துக்கொண்டு போய் ஜோசியர் வந்து பார்த்துருப்பாங்க. அந்த ஜோசியர் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போவாங்க. அந்த நேரம் பார்த்து ஆட்டோ வந்து அந்த இடத்துல ஃபால்ட் ஆகி நின்று வரும். அப்போ உடனே தர்மலிங்கத்தையும் ஜானகியையும் அந்த சோசியர் வந்து பார்த்துருவாரு. அப்போ உடனே அவர் வந்து நினைப்பார், என்னடா இவங்க தானே நம்ம அவங்க பொண்ணுக்காக வந்து ஜாதகத்தை பார்க்குறதுக்காக வந்தாங்க, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேராக பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்காக அந்த ஜோசியர் வந்து நேராக தர்மலிங்கத்தை பார்த்து போவாங்க. தர்மலிங்கத்தை பார்த்த உடனே உங்கள் பொண்ணுக்கு தான் கல்யாணமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, ஆமாங்க எங்கள் சம்மந்தி அம்மாட்ட வந்து நாங்கள் எவ்வளோ எடுத்து சொல்லிட்டோம், ஆனால் அவங்க வந்து எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் அவங்க கட்டாயத்தின் பேரில் வந்து இந்த கல்யாணத்தை பண்ண வேண்டியதாக போயிட்டு அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து சோசியர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ ஜோசியர் உடனே கேட்குறாங்க, அப்போனா உயிரை பலி கொடுத்து நீங்கள் கல்யாணத்தை வந்து நடத்தலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கு தானே நீங்கள் தயாராக இருக்கீங்க? அப்படியெல்லாம் பண்ணலை, எங்கள் சம்மந்தி அம்மாட்ட வந்து நாங்கள் எவ்வளோ எடுத்து சொன்னோம், அவங்க ஆனால் அவங்க வந்து எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா என்னோட மருமக வந்து எந்த கலடியிலேருந்து தாலியை கழட்டி வச்சாலோ அதே தாலி வந்து அவங்க கழுத்தில் வந்து மறுபடியும் ஏறணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால தாங்க எங்களால் வந்து ஒன்றுமே பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து ஜோசியர்கிட்ட வந்து சொல்கிறாங்க.